அத்தியாயம் நூற்று எண்பத்தைந்து குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பு பாகம் இரண்டு. செங்யூ திரும்பி, இவனுடைய பங்களிப்பு புள்ளிகளை பறித்துவிட்டு விடுவோம் என்று சொல்கிறேன். ஒரு அறை வேண்டாம், அது அதிகமாகிவிடும். நான் தவறாக யூகிக்கவில்லை என்றால், லிங்ஜின் இவனை போர்க்களத்தில் அனுபவம் பெற வைக்கவே விரும்பியிருப்பான். இப்படி பேய்க்கடவுள்களை சந்திக்கும் நிகழ்வு மிகவும் குறைவான வாய்ப்பே. இவனுடைய பயிற்சி மட்டத்தை பார்க்கும்போது, லிங்ஜின் இவனை பாதுகாக்க போதுமானவனாக இருந்திருப்பான். அதிர்ஷ்டவசமாக ஹாப்சென் தப்பிவிட்டான். இந்த விஷயத்தை இப்படியே முடித்துவிடுவோம். மீண்டும் இவன் இராணுவ விதிகளை மீறினால் அப்போது கடுமையாக தண்டிக்கலாம் என்று கூறினார். காவியிஞ்சி இன்னும் கோபத்தில் திளைத்திருந்தான். ஆனால் செங்யூ மட்டும் அசாசின் கோவிலின் தலைவராக இல்லை, கூட்டணி கோவிலின் துணைத் தலைவராகவும் இருந்தார். எனவே காவியிஞ்சி அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அமைதியாக உறுதியளித்தான். ஆனால் இப்போது ஹாப்சென்னை பார்க்கும் அவனது பார்வை முன்பு போல அன்பாக இல்லை. மன்னிப்பு தெரிவிக்கும் பார்வையுடன் ஹாப்சென்னை பார்த்துவிட்டு உடனே செங் யூவை நோக்கி, பெரிய தாத்தா, மாமா செங் எப்படி இருக்கிறார்? அவருக்கு பெரிய காயம் ஏதும் ஏற்பட்டுவிட்டதா என்று கேட்டான். செங்யூ பெருமூச்சு விட்டு, அவனுக்கு காயம் ஏற்படவில்லை என்று பதிலளித்தார். என்ன? ஹாப்சென் குழப்பமான முகத்துடன் அவரை பார்த்தான். செங்யூ கூறினார், லிங்ஜின் குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பின் பின்விளைவை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். ஹா, அந்த பையன். ஆனால் அந்த நேரத்தில் அவன் இந்த சக்தியை பயன்படுத்தாவிட்டிருந்தால் நீ உயிருடன் திரும்பியிருக்க வாய்ப்பில்லை. ஹாப்சன் வெட்கத்துடன், என்னைத்தான் குறை சொல்ல வேண்டும், மாமா செங்கிற்கு நான் சுமையாக இருந்துவிட்டேன் என்று கூறினான். காவியிஞ்சி இறுதியாக தன்னை கட்டுப்படுத்த முடியாமல், அதை இப்போது உணர்ந்தாயா? உன்னால் இல்லாவிட்டால் செங் தம்பியின் சக்தியை பார்க்கும்போது அவன் தப்பிக்க விரும்பினால் யார் அவனை தடுத்திருக்க முடியும்? உன்னில் என்ன நல்லது இருக்கிறது என்று தெரியவில்லை என்று கத்தினான். செங்யூ ஹாப்சென்னை ஆழமாக பார்த்து, நிறுத்து, இவனை தொடர்ந்து குறை சொல்லாதே. இவன் எதிரியை அழிக்கவே இப்படி செய்தான். முக்கியமாக இவன் இவ்வளவு இளவயது. இவன் சொன்னது அவ்வளவு எளிது என்று நினைக்கிறாயா? லிஞ்சினை எனக்கு தெரியும், அவன் குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தியது அவனுக்கு மரண உறுதி இருந்தது என்று அர்த்தம். ஹாப்சனை எப்படியாவது திரும்ப கொண்டுவர வேண்டும் என்று அவன் விரும்பினான். இறுதியில் அவனும் ஹாப்சனும் இந்த ஆபத்திலிருந்து தப்பினார்கள். இது இந்த போரில் ஹாப்சனின் நேர்மறையான தாக்கத்திற்கு உண்மையான ஆதாரம் என்று கூறினார். இதை நான் உறுதிப்படுத்த முடியும் என்று உறுதியான உடல் அமைப்பு கொண்ட கருப்பு கவசம் அணிந்த ஒரு முக்கிய அதிகாரி கூறினார். அது பிரகாசமான தேவதை காவல் நைட்டின் சீருடை. ஆனால் இப்போது முன்பு இருந்த பெரிய தங்க இறக்கைகள் இல்லை. காவண்ணா, இந்த சிறு பையனை குறை சொல்ல வேண்டாம். உண்மையில் இந்த தம்பி இல்லாவிட்டால் இந்த முறை எங்கள் படை முழுவதும் அழிந்திருக்கும். என் கருத்துப்படி இவனுடைய பங்களிப்பு புள்ளிகளை பறிக்கக் கூடாது.
இந்த பேய்வேட்டை படை உறுப்பினருக்கு பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள் கூட போதாது என்று அவர் கூறினார். என்ன? இதை கேட்டதும் காவ் இஞ்சியின் கோபம் சற்று தணிந்தது. இவ்வாறு கூறியவர் பிரகாசமான தேவதை காவல் நைட் படையின் தளபதி, ஏழாவது படியில் உள்ள ஒரு கோவில் நைட். ஆனால் அவரிடம் மித்ரில் அடித்தள கவசம் இல்லை. முதலில் இந்த தம்பி ஏன் தளபதியுடன் போர்க்களத்திற்கு சென்றான் என்று எங்களுக்கு புரியவில்லை. ஆனால் பின்னர் டை புலப்படாத பேய்களை எதிர்கொண்டபோது இவனுடைய துணை மிருகம் மிகவும் முக்கியமானதாக இருந்தது. முடிந்தால் இவனை எங்கள் பிரகாசமான தேவதை காவல் நைட் படையில் சேர்க்க விரும்புகிறேன் என்று அந்த தளபதி கூறினார். உடனே அவர் போர்க்களத்தில் ஹாப்சனின் சாதனைகளை விவரித்தார். குறிப்பாக ஒளியின் மலர் தொடர்ந்து உண்மையின் கண்களை வெளியிட்டு அவர்களை அந்த ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றியதை பற்றி. இந்த தம்பி எங்களுக்கு டை புலப்படாத பேய்களை எதிர்கொள்ள உதவி செய்யாவிட்டிருந்தால் அவர்கள் எங்களை விரைவாக அழிக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். எங்களுக்கு சேதம் ஏற்படுத்திய பிறகு தாக்குதல் நடத்தியிருப்பார்கள். உண்மையில் நாங்கள் திரும்பி வந்திருக்க முடியாது, குறிப்பாக ஆயிரக்கணக்கான புலப்படாத பேய்களின் ஒரே நேரத்தில் அழிவு தாக்குதல்களுக்கு எதிராக. இவன் அவர்களின் திட்டங்களை உடைத்து மூன்று பெரிய பேய்க்கடவுள்களை தயாராக இல்லாத நிலையில் தோன்ற வைத்தான். இந்த செயல் எங்களுக்கு உயிருடன் திரும்ப வாய்ப்பளித்தது. எங்களை உயிருடன் திரும்ப வைத்ததற்கு தளபதியின் பெரிய தியாகத்திற்கு அடுத்தபடியாக இந்த தம்பிதான் இரண்டாவது பெருமைக்குரியவன் என்று அவர்களது தளபதி கூறினார். இந்த வார்த்தைகளை கேட்ட காவ்யிஞ்சி முகம் மாறி ஹாப்சனை பார்த்தான். ஆனால் எதுவும் சொல்லவில்லை. ஹாப்சன் விரைவாக, நான் எப்படி பங்களிப்பு புள்ளிகளை ஏற்க துணிவேன்? நான் விதிகளை மீறிவிட்டேன். எனக்கு மற்றொரு வாய்ப்பு தர வேண்டும். நானும் என் தோழர்களும் பயிற்சியில் உள்ள பேய் வேட்டை படையாகவே தொடர வேண்டும். எனக்கு எந்த வெகுமதியும் தேவையில்லை. பெரிய தாத்தா, நீங்கள் இப்போது பேசிய குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பு என்றால் என்ன? மாமா செங் எப்போது விழிப்பார் என்று கேட்டான். இப்போது அவன் செங்லிஞ்சினின் நிலை குறித்து கவலைப்பட்டான். செங்லிஞ்சின் கடைசி நிமிடத்தில் சொன்ன வார்த்தைகள் அவன் மனதில் தொடர்ந்து ஒலித்தன. இப்போது இந்த தந்தையையும் மகளையும் இணைக்க உதவ வேண்டும் என்று அவன் விரும்பினான். செங்யூ பெருமூச்சுடன், குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பு அசாசின்களால் பயன்படுத்தப்படும் ஆறாவது தரவரிசை ஆன்மீக அடுப்பு என்று அறியப்படுகிறது. இது எங்களுக்கு மட்டுமே உரியது. இதன் ஒரே பயன்பாடு தாக்குதல் மற்றும் தாக்குதல் சக்தியில் இந்த ஆன்மீக அடுப்பு முதல் மூன்று இடங்களில் உள்ளது. இதன் தரவரிசை அதன் பக்க விளைவு மிக பெரியது என்பதால் உள்ளது என்று கூறினார். ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் செங்லிஞ்சினை பார்த்து செங்யூ தொடர்ந்தார். இந்த ஆன்மீக அடுப்பின் பின்விளைவு அதன் சக்திக்கு ஈடாக மிகவும் வலிமையானது.
இதை செயல்படுத்தும்போது இந்த அடுப்பு ஒருவரின் முழு சக்தியையும் வெடிக்கச் செய்கிறது. உடலில் உள்ள ஆன்மீக ஆற்றலை அவரது உயிர்ச்சக்தியுடன் ஒரு விசேஷமான வெடிப்பு முறையில் கலந்து அவரது பயிற்சி மட்டத்தை விட பல மடங்கு அதிகமான தீச்சக்தியை உருவாக்குகிறது. இந்த ஆன்மீக அடுப்பின் பரிணாமம் மிகவும் தனித்துவமானது. இது பயனரின் பயிற்சி மட்டத்துடனும் வயதுடனும் ஒன்றாக வளர்கிறது. ஆனால் ஒருவரின் வயது அதிகமாக இருக்கும்போது உருவாக்கப்படும் சக்தி அதிகமாக இருக்கும், அதேபோல் பின்விளைவும் மிகவும் தீவிரமாக இருக்கும். லிஞ்சின் உயிருடன் திரும்பியது ஒரு அதிசயம். இந்த ஆன்மீக அடுப்பை பயன்படுத்திய அசாசின்களில் அவன் மட்டுமே போர்க்களத்திலிருந்து உயிருடன் திரும்பியவன். என்ன நடந்தாலும் இந்த ஆன்மீக அடுப்பு ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட முடியும். இதனால் பயனரின் உடல் மிகவும் பலவீனமான நிலைக்கு செல்கிறது. எந்தவொரு போராட்ட சக்தியும் இல்லாமல் குறுகிய காலத்தில் மயக்கமடைகிறான். இந்த மயக்கம் ஏழு நாட்கள் நீடிக்கும். ஏழு நாட்களுக்கு பிறகு அவன் விழித்தெழும்போது அவன் தற்போதைய வயதுக்கு ஏற்ப பலவீனமான நிலையில் இருப்பான். ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்துவது முற்றிலும் தடை செய்யப்படும் மற்றும் ஒவ்வொரு நாளும் அவன் ஒரு வருட நினைவுகளையும் ஒரு வருட பயிற்சி அனுபவத்தையும் மீண்டும் பெறுவான். லிஞ்சினின் தற்போதைய வயதை பொறுத்து அவனது ஆன்மீக ஆற்றல் முழுமையாக மீட்கப்பட முப்பது நாட்களுக்கு மேல் ஆகும். ஏழு நாட்கள் மயக்கத்தை சேர்த்தால் மொத்தம் நாற்பது நாட்களுக்கு மேல் ஆகும் என்று செங் யூ கூறினார். இதை கேட்ட ஹாவ்சென் நிம்மதியாக பெருமூச்சு விட்டான். அவனுக்கு தெரிந்த மிகப்பெரிய பக்க விளைவு கொண்ட ஆன்மீக அடுப்பு கையேரின் அசாசின்களின் மகாராணியின் ஆன்மீக அடுப்பு தான். ஆனால் லிஞ்சினின் இந்த குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பின் பக்க விளைவு எந்த வகையிலும் குறைவாக இல்லை. அவனது உணர்வும் நினைவுகளும் இரண்டும் இதன் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டன. மொத்தம் நாற்பது நாட்களுக்கு அவன் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாது. இது உண்மையில் எல்லாவற்றையும் பணயம் வைத்து பயன்படுத்த வேண்டிய ஒரு நகர்வு. செங் யூ, சரி, இப்போது எல்லோரும் உங்கள் வேலைகளுக்கு திரும்புங்கள். ஹாவ்சென், நீயும் ஓய்வு எடு. லிஞ்சின் உனக்கு இந்த மலர்களை மரங்களாக உயர்த்து என்ற புத்தகத்தை கொடுத்ததை பார்க்கும்போது திரும்பிச் சென்று அதை நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன். இந்த மலர்களை மரங்களாக உயர்த்து ஒரு நுட்பம், இது உன் பயிற்சி மட்டத்துடன் மேம்படும், காலப்போக்கில் வலுவடையும். எங்கள் செங் குடும்பத்தில் கூட இந்த நுட்பம் பரம்பரையாக வழங்கப்படுவதில்லை. நீ இதை கற்ற பிறகு கையருக்கு கற்பி. முன்பு அவள் எங்கள் செங் குடும்பத்தின் சொந்த உருவாக்க நுட்பத்தை என்னிடமிருந்து கற்க விரும்பவில்லை. நீ மட்டுமே அவளை இதை கற்க வைக்க முடியும் என்று கூறினார். சரி, பெரிய தாத்தா என்று ஹாவ்சென் மரியாதையுடன் பதிலளித்தான். ஆழ்ந்த சிந்தனையில் அவன் ஹாவ்யுவை தேடிச் சென்றான். செங்லிஞ்சினையும் தன்னையும் காப்பாற்றிய இந்த உயிர்காப்பான் இப்போது பக்கவாட்டில் படுத்திருந்தது. ஆனால் தற்போதைய ஹாவ்யு பலவீனமாகத் தோன்றவில்லை, மாறாக முழு வலிமையுடன் இருந்தது. அவனை பார்க்கும்போது அதன் சக்தி தீராதது போல தோன்றியது.
ஹாப்சன் இயல்பாகவே அறியவில்லை. செங்லிங்சினும் அவனும் மயக்கமடைந்து திரும்பி வருவதற்கு முன் ஹாவ்யு போர்க்களத்தில் அதிவேகமாக பாய்ந்து கரும்பச்சை இரட்டை கத்தி பேய்கள், இரு தலை பேய் கழுகுகள், எரியும் பேய்கள் ஆகியவற்றின் மந்திர படிகங்களை உண்ணத் தொடங்கியது. அந்த நேரத்தில் குறைந்தது நூறு மந்திர படிகங்கள் அதன் வயிற்றில் செரிக்கப்பட்டு கொண்டிருந்தன. இந்த செரிமானத்திற்கு சிறிது காலம் ஆகும். இவ்வளவு வகையான மந்திர படிகங்களை உண்ண தைரியம் இருக்கக்கூடியது அது மட்டுமே. வேறு எந்த மந்திர மிருகமாக இருந்தாலும் இவ்வளவு பலவகையான மந்திர படிகங்களை உண்டிருந்தால் வெடித்து சிதறியிருக்கும். ஹாவ்யுவை கதவு வரை அழைத்துச் சென்ற ஹாவ்சென் மனதில் பெரும் பாரத்துடன் இருந்தான். இறுதியாக இந்த சூழ்நிலை தீர்க்கப்பட்டதாக கருதலாம். அந்த நேரத்தில் உண்மையைச் சொல்லியிருந்தால் எப்படி இருக்கும்? இது இரு பெரிய கோவில்களுக்கு இடையிலான உறவை முற்றிலும் அழித்திருக்கும். ஹாப்சன் தனது நைட் கோவிலில் உள்ள நிலையை அறிந்திருந்தான். எனவே காவ் யிங்ஜி மற்றும் மற்ற மித்ரில் அடித்தள நைட்களின் முகங்களை பார்த்து ஒன்பதாவது படியில் உள்ள செங் யூ போன்ற வலிமையானவரால் கூட செங் லிஞ்சினையும் லான் யான்யுவையும் தண்டனை, விமர்சனம் போன்றவற்றிலிருந்து காப்பாற்ற முடியாது என்பதை புரிந்து கொண்டான். அவர்கள் கையேரின் பெற்றோர் இல்லாவிட்டாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹாப்சன் உண்மையைச் சொல்லியிருக்க மாட்டான். ஏனெனில் மிக முக்கியமான விஷயம் இரு பெரிய கோவில்களின் உறவை பாதுகாப்பது. வெளியேறிய பிறகு ஹாப்சென் அவர்கள் பாதுகாத்து வந்த இடத்திற்கு அருகில் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசில் உயர்மட்ட சிறப்பு குணப்படுத்துபவர்கள் காயமடைந்தவர்களை கவனித்துக் கொண்டிருப்பதைக் கண்டான். நீங்கள் எந்த பிரிவை சேர்ந்தவர்கள்? அனுமதியின்றி யாரும் கடந்து செல்லக்கூடாது, மீறுபவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள் என்று ஒரு குரல் கேட்டது. வழிவிடு என்று மிகவும் குளிர்ந்த குரல் வெடித்தது. இந்த குரலை கேட்டவுடன் ஹாப்சன் உடனடியாக உலுக்கப்பட்டு உரத்த குரலில் கையேர், நான் இங்கே இருக்கிறேன் என்று கத்தினான். அப்போது அந்த சத்தம் வந்த திசையில் முதல் பேய் வேட்டை படையைச் சேர்ந்த அவர்களது தோழர்கள் ரோந்து செல்லும் படையினரால் தடுக்கப்பட்டிருப்பதை அவன் கண்டான். ஹாப்சனின் குரலை கேட்ட கையேர் முதலில் கொலை வெறியுடன் இருந்தவள் திரும்பி கையில் இருந்த நீலமலை கம்பை தரையில் தட்டி சில படிகளில் ஹாப்சனிடம் வந்து சேர்ந்தாள். ஹாப்சென், நீ நலமாக இருக்கிறாயா என்று கையேர் உடனே ஹாப்சனின் கையை பிடித்து அவனது உடலின் பல்வேறு பகுதிகளை விரைவாக தொட்டு பார்த்தாள். மற்றவர்கள் ஒன்று சேர்ந்து முன்னேறி ஹாப்சனையும் ஹாவ்யுவையும் பார்த்து அவர்களது முகங்கள் நிம்மதியடைந்தன. அப்போது இராணுவ உத்தரவால் அழைக்கப்பட்டு ஹாப்சன் நீண்ட நேரம் திரும்பி வராததால் கையேர் பகலில் தனது தாயுடன் நடந்த சூழ்நிலையை நினைத்து ஏதோ தவறு இருப்பதாக உணர்ந்தாள். இறுதியில் அவளால் தாங்க முடியவில்லை. மற்றவர்கள் இயல்பாகவே அவளை தனியாக செல்ல விடவில்லை, அவளுடன் பின்தொடர்ந்தனர்.
நான் நலமாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன். எனக்கு மிகவும் நன்றாக இருக்கிறது என்று ஹாப்சன் சிரித்தான். கையேர் ஹாப்சன் பலவீனமாகத் தோன்றினாலும் அவனுக்கு காயம் ஏதும் இல்லை என்பதை உணர்ந்தாள். பின்னர் அவளைச் சுற்றியிருந்த குளிர்ந்த மனநிலை இறுதியாக தணிந்து, ஹாப்சனின் கையை இறுக்கமாக பிடித்து, விட மறுத்து, மெல்லிய குரலில், போகலாம் என்று கூறினாள். ஹாப்சன் அமைதியாக தலையசைத்து, தனது உடலை காவ் இஞ்சியை நோக்கி திருப்பினான்.